என்னண்ணா நீ தான் சொல்லணும், கண்டென்ட்டே இல்லை.
தம்பி, நீ என்ன கண்டென்ட்ட? இன்னைக்கு கண்டென்ட்டே கிடையாதா?
ஆமாம்.
என்னடா எவ்வளோ கண்டென்ட் இருக்கு, கண்டென்ட் இல்லைன்ட்ட.
சரி, எதனா ஒரு கண்டென்ட்டை காப்பி அடிப்போம்.
காப்பி அடிக்குமா?
ஆ,
யார் எங்கேருந்து கற்றுன்னு வந்துட்ட காப்பி அடிக்கிற பழக்கம்?
அண்ணன் சீமான் தான், வேற யாரு?
ஓ, சீமான் அண்ணன் மாதிரி காப்பி அடிக்கலானுமா?
ஆமாம்.
அதுவும் கரெக்டு தான்.
ஆ
நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி போராட்டத்தை முன்னெடுத்தார்.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்தீங்களா? அந்த மேடையில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க? இதுக்கு முன்னாடி பாமக வந்து இதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது அந்த இடத்துல இருந்த திரு அப்புறம் ஏர்போர்ட் மூர்த்தி, TKM Selvakumar எல்லாருமே வந்துட்டாங்க.
ம். சாதி கணக்கெடுப்பு. ம். மாரஞ்சி, ஏர்போர்ட் மூர்த்தி, எல்லாருமே இருக்காங்களே. ம்
அவங்க உள்ளே வந்து சரி ஓகே, பிரச்சனை இல்லை, ஏன் நமக்கு யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க, சந்தோஷம், ஹாப்பி.
ம் ம். அவ்வளோதான். ம் ம்.
அதில் இன்னொரு விஷயத்தை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணார். ஏன் ஆட் பண்ணுறாரு இவர் அப்படின்னு அதையும் நம்ம நோட் பண்ணோம். இப்போ வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை தொடர்ந்து வலியுறுத்துறது யாருன்னு கேட்டால் பாமக தான்.
பாட்டாளி மக்கள் கட்சி தான். ம்.
சரி, பாமக வந்து ஆரம்பிச்சது வன்னியர் சங்கத்தை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அது
இப்போது இவங்களும் வெறும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் கேட்டால்
நம்ம மாட்டிப்போம்
வன்னியர் மக்களுக்கு கேட்குறாங்க உங்களுக்கு, அவங்க இதுவாக இருக்குன்னா அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு, இந்த பஞ்சமி நிலம், இந்த பறையர் மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் அறிஞருக்கும் ஒதுக்கணும் இந்த பஞ்சமி நில மேட்டரை தந்து உள்ள சொருகிறார்.
அப்படின்னு நினச்சிப்பாங்க. ம். ஆ ஆ.
எப்படி பார்த்தீங்கன்னா இந்த பிளான்.
தான் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அந்த மேடையில் பேசுகிறப்ப எல்லாருமே சாதுவாக பேசுனாங்க பார்த்தீங்களா?
ம் ம்
அதாவது அன்புமணி வந்து இடஒதுக்கீடு கேட்டு, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டு ஒரு மீட்டிங் வச்சார், போராட்டம் வச்சார்.
ம் ம்
அதில் பேசுகிறப்ப எல்லாருமே அப்படியே பவ்யமாக சாதாரணமாக பேசுனாங்க. அது decent and development politics.
ம் ம்.
But ஆனால் சீமான் மேடையில் பேசுகிறப்ப எல்லாம் ஆக்ரோஷமாக, நாங்கெல்லாம் பறையர்கள் பள்ளர்கள், என்னடா இது? அந்த மேடையில் ஏறினா அதோட ரத்தம் ஊறிடுமா?
அது இல்லை, அண்ணன் கிட்ட போனாலே நீங்கள் அது மட்டும் நோட் பண்ணக்கூடாது.
ம்
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அங்கே அவங்க கூட இருந்த தம்பிங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா?
ம்.
அவங்க எங்கேயாவது ஒரு போராட்டம் இல்லை ஏதோ ஒரு மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயுமே மக்களே அப்படின்னு கத்துவாங்க.
ஆ, மக்கள் அப்படின்ற அதான்
கத்தி கத்தி எதிரில் இருக்கவன் யோசிப்பான், என்னத்துக்கு இவன் இப்படி கத்தின்னு இருக்காங்க.
பைத்தக்காரன் மாதிரி கத்தி கிடக்குறானுங்க, எது கத்துறானுங்கன்னே தெரில.
இப்போ நீ சொன்ன அந்த காப்பி அடிக்கிற மேட்டருக்கு இன்னொரு ஆள் ஒருத்தர் புதுசாக வந்துக்கிறாரு.
ம்.
இப்போ சீமான அடித்த மாதிரி இப்போ ஊர் ஊருக்கு இணைப்பு விழான்னு ஒருத்தர் நடத்துறாரு, அண்ணன் வேல்முருகன் அவர்கள்.
புதுசாவா? யாரு? ஆ, அண்ணனா? Toll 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 Murugan, toll Murugan.
toll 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 Velmurugan அவர்கள்.
ம்
அவரும் இணைப்பு விழா நடத்துகிறாரு அங்கங்கே. அதில் பார்த்தோன்னா அவரும் இதே மாதிரி சீமான் எப்படி மேடை போடுவாரோ அதே மாதிரி மேடை, சீமான் எப்படி ஒருத்தர் மட்டும் ஏறி உட்காந்து சாரி ஏறி நின்று பேசுவாங்களோ அதே மாதிரி பேசுறதுக்கு ஒரு ஆள் ஸ்ட்ராட்டஜி.
ம். அதே மாதிரியே போடுறாரு. ம். ஸ்ட்ராட்டஜி, அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாரு.
அதே சேம் சீமான் என்னென்னலாம் பண்ணுவாரோ அதை அப்படியே காப்பி அடிக்கிறார்.
டிட்டோவாக காப்பி அடிக்கிறாரு.
இதில் என்னன்னா, இவர் சீமான் என்ன கொஞ்சம் கதை அடிச்சு விடுவார்.
ம் ம் ம்.
கொஞ்சம் கதை, கொஞ்சம் கதையே இல்லை, இவர் மொத்தமே டகுலா அடிச்சு
இவர் கதையே கதையை அடிச்சு விடுவார். டகுல் டகுல் முருகன்
விடுவார். அதில் தான் இதில் இவர் ஹைலைட்டு.
ஹைலைட். ஆமாம்.
அதில் ஒரு ஹைலைட்டு முந்தானத்து சேலம் மாநாட்டில் பேசினார், அதான் ஹைலைட்டு.
என்ன பேசினார் அப்படியே?
சேலம் இணைப்பு விழாவில் பேசினார்.
ம் ம்.
அன்புமணியே நான் தான் அரசியலுக்கு கொண்டு வந்தேன்,
ஓ ஆ.
சூப்பர். அரசியலுக்கு வந்து இப்போ இவர் எப்போ பிறந்தாராம்?
அன்புமணியை நான் தான் அரசியலுக்கு கொண்டு வந்தேன்.
சரி.
நான் தான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொல்றாரு, நம்ம எல்லாம் இந்த 2K kids எல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் இந்த 90s கிட்ஸ்லாம் போயிடும்.
ம்.
போனதுக்கப்புறம் அப்போ என்ன சொல்லுவார், ஒருவேளை அவர் இருந்தாருன்னா அப்போ என்ன சொல்லுவார்,
ராமதாஸே நான் தான் அரசியலுக்கு கொண்டு வந்தேன்னு கூட சொல்றாரு. அப்படிதான் இருக்கும்.
கேட்குறவன் கேனையா இருந்தா
கேனனா இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்க, என்ன வேணாலும் சொல்லுவீங்க.
அப்படிதான். இப்போ சீமான் காப்பி அடித்த மாதிரி இவரும் அந்த மேடை அதே மாதிரி
ம். அதான் உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட, உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட.
இப்போ அங்கே போகிற தம்பிங்க அதே மாதிரியே பேசுகிறாங்க.
ம். அப்படி பேசு. இதெல்லாம் உனக்கு கற்றுக் கொடுத்தது யாரு? மேடை ஏற்றி அழகு பார்த்தது யாரு?
ஐயோ, அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, சீமான் வந்து ஏதோ நான் இது வரையும் தனித்து தான் நிற்பேன், தனித்து தான் நிற்பேன்னு ஏதோ பேசிட்டு போவார்.
ஆ. பேசிட்டு ஆ.
இந்த வேல்முருகன் கட்சியில் ஒருத்தர் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ஆவா, அதாவது அந்த கட்சியோட பேர் என்ன, தாவாக்கா.
ம். தாவாக்கா. அதான் இவங்க தான் டிவிகே டிவிகேன்னு ரெண்டு வச்சுன்னுக்குறாங்க.
தமிழ்
TVK part 1, TVK part 2.
சரி, தாவேக்கா
தவெக, தமிழக வாழ்வுரிமை கட்சி.
தமிழக வாழ்வுரிமை கட்சியில் ஒருத்தர் இருந்து பேசுகிறாரு, எங்கள் கட்சி இல்லாத இங்கே யாருமே ஆட்சியை அமைக்க முடியாதுன்றாங்க.
ம். ஆ. ஆ, ஆ, ஆ. யாரு? ஆமாம் ஆமாம், நான் பார்த்தேன் அதை.
பாத்தியா, என் கட்சி இல்லாத
என்ன அவர் தூக்கத்துலேருந்து எழுந்து வந்து அப்படியே கனவு கண்டிருப்பார் போல, இது அப்படியே பேசிட்டாரு.
அதை இது ஒரு பக்கம் ஸ்கோல் பண்ணிட்டு போயிடும்போது அவன் கட்சியோட நிர்வாகி ஒருத்தவன் மைக் எடுத்து நீட்டுறாங்க.
ம். மைக் நீட்டிக்கிறாங்க.
ஏங்க வேல்முருகனை பற்றி எதனா சொல்லுங்க, சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களா? அந்த ஆள் ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆக மாட்டான், சொம்மாங்க டம்மி பீஸுங்க.
சும்மா வச்சுன்னு இருக்காங்க தானே.
ஒரு சீட்டு கொடுப்பாங்களா அவருக்கு? 2 சீட்டு.
10 சீட்டு கேட்குறாரு இதுல.
முதல்ல சொந்தமாக ஒரு சின்ன இருக்கா கட்சிக்கு?
இல்லையே, என்னாச்சு நான் சொன்ன மாதிரி அவர் என்னாச்சு?
இதே உதயசூரியன்.
ஓ, உதயசூரியன். அப்போ அவர் தாவேட்சி தமிழக வாழ்வுரிமை கழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளை கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு சொல்லணும்.
ஆமாம், இப்போ நாம் தமிழில் இருக்க தம்பிங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, உடனே இவர் இப்போ வேல்முருகன் அண்ணன் பக்கம் போகிறாங்க.
அப்படிதான் சொல்லணும். ஆ. போகிறாங்க. ஆ.
அவரு நம்ம பிரபாகரன் அண்ணனோட ஃபோட்டோ போட்டுக்கின்னு உதயநிதி போய் அண்ணே
அண்ணே அண்ணே அண்ணே அண்ணி அண்ணி அண்ணிக்கிட்ட பக்கம்.
அண்ணிக்கிட்ட சொல்லிடுங்கண்ணே அப்படின்னு அங்கே ஒரு பக்கம், இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, திமுக என்ன பண்ண இந்த அதாவது வேல்முருகனை இந்த வன்னியர்களுக்கு எதிராக பேச சொல்லி, ராமதாஸுக்கு எதிராக பேச சொல்லி சில அட்டுழியங்களை
ம். ஃபஸ்ட்டு இதே மாதிரி மாவீரன் குருவோடைய பையனை ஏவி விட்டு வன்னியர்களுக்கு எதிராக பேச வச்சாங்க.
அது அது தொடர்ந்து நடக்குது, இப்பயும் தான் நடக்குது.
இப்பயும் தான் நடக்குது.
அதே மாதிரி இப்போது வேல்முருகன் அவர்களையும் அதே மாதிரி பேச வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு பிளானு.
ம். பிளானு.
இந்த பக்கம் ஒரு பிளானு, அந்த பக்கம் விசிகாவில் இந்த விழுப்புரம் எம்பிக்கிறார்ல ரவிக்குமார், அவரை வந்து வன்னியர்களுக்கு எதிராக காமிச்சு பறையர் ஓட்டு எல்லாம் அப்படியே மொத்தமாக இருக்கணும்.
ம். ஆமாம், திருப்புறாங்க அப்படியே. அப்படின்னு நினைக்கிறாங்க, அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, 1987 நடந்த சாலை மறியல் போராட்டத்தின் விளைவாக தான்
அது போராட்டம்னு சொல்லணும், அவர் வன்முறை, வன்முறையால தான்.
வன்முறையா, அது வன்முறையா. அப்போ அந்த மொத்த சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு தனியாக கொடுன்னு கேட்டு நடத்தின போராட்டத்துக்கு வன்முறை.
வன்முறை உங்களுக்கு வாங்கி வன்முறை. ம்.
அந்த வன்முறையை பார்த்து தான் நான் அரசியல், தலித் அரசியலுக்கே வந்தாருமா, தலித் அரசியலுக்கே வந்தேன்.
ஏன் நான் வந்தேன். இதுக்கும் தலித் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
என்ன சம்பந்தம்? குடிசையை கொளுத்தணுமா அன்னைக்கு திமுக காரன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
என்ன வேணும்ட்டே அன்னைக்கு திமுகவுடைய முப்பெரும் விழாவை கலைஞர் வைக்கிறார்.
வைக்கிறாரு.
இவங்க வந்து போராட்டம் வச்சதுக்கு அப்புறமா
அவங்க நினச்சிருந்தா முப்பெரும் விழா நடத்திட்டு வரவங்க ஒருத்தராச்சும் முடிஞ்சிருக்க முடியுமா?
முடிஞ்சிருக்க முடியுமா?
ஆ.
இவ்வளோ தூரம் பண்ணிட்டு நீங்களே குடிசை கொளுத்திக்கிட்டு குடிசை கொளுத்துனாங்கன்றது.
மரம் வெட்டின்றது.
இப்போ இதில் என்ன கொடுமைனா, விழுப்புரத்தில் அந்த மரம் வெட்டின சொல்கிற இவங்க சொல்கிறாங்க, மரம் வெட்டின்னு சொல்கிறாருல, ஒரு கலவரம் பண்ணவங்கன்னு சொல்கிறாங்களா?
ம். ம். அதாவது மரம் வெட்டின்னு யாரை சொல்கிறாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவர்களை மரம் வெட்டின்னு சொல்கிறாங்க.
அந்த போராட்டத்தினால தான் அப்படி சொல்கிறாங்க, மரம் வெட்டி நான் ரோட்டில் போட்டதுனால.
ம். முந்திரி காட்டை வெட்டி போட்டாங்க, மரத்தை வெட்டி காட்டினாங்க.
அதை இதுதான் அதுதான்.
ஆ.
இப்போ இவங்களுக்கு 21 பேருக்கு மணிமண்டபம் திறந்தாங்களா, அதில் அந்த தொகுதியோட எம்பியா இவர் போய் நின்னுங்கிறார்.
ஆமாம். ம். ஏன் போன?
ஏன் போனேன்?
அதான் வன்முறையால் தானே சுட்டு கொன்னாங்க.
ஏன் நீ கேட்கலல்ல? ஆ, ஏன் போனேன்?
ஏன் போனேன்? ஆ.
அந்த விழுப்புரத்தில் அந்த மாவட்டத்தில் தானே இத்தனை பேர் செத்தான்.
உங்களுக்கு தான் தைரியம் இருக்குல்ல, கேட்க வேண்டியது தானே.
ஆ, கேட்க வேண்டியதானே?
வன்முறையாளர்களுக்கு எதுக்கு சிலை திறக்கிறீங்க, எதுக்கு மணிமண்டபம் திறக்கிறீங்கன்னு?
ம், கேட்க வேண்டியதானே?
கேட்க துப்பு இல்லை, இதெல்லாம் பேச வேண்டியது.
எல்லாம் கேட்க மாட்டேன். இதெல்லாம் கேட்க வேண்டியது ஏன் கேட்கல?
ஆமாம். ஆ.
நீ கேட்டது நீ வன்முறையால் தான் நான் வந்தேன்னு சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், இங்கே போய் அந்த மணிமண்டப திறப்பு விழாவில் நின்றுக்கூடாது.
புறக்கணிச்சிருக்கணும்.
அந்த என்னது இடஒதுக்கீடு போராட்டிகள் தியாகிகளோட மணிமண்டப திறப்பு விழாவுக்கு போயிருக்கக்கூடாது.
தியாகிகளுக்கு மணிமண்டபம் திறப்பு விழாவுக்கு போயிருக்கக்கூடாது. ம்.
அதே மாதிரி விழுப்புரத்தில் எனக்கு வன்னியர் ஓட்டுலாம் வேணாம், நீங்கள் தான் வந்து மரம் வெட்டி போட்டு வன்முறை தூண்டினீங்க, விழுப்புரத்தில் நான் வந்து எனக்கு நீங்கள் ஓட்டு போட தேவையில்ல.
ம். இதே விழுப்புரத்தில் நிற்கிறப்ப அந்த கட்சியோட சேர்ந்த முரளி சங்கர்னு யாரோ நிற்கிறாங்க. அவர் எதிர்த்து ஓட்டு கேட்குறப்ப வன்னியர் ஓட்டும் வேணும் தானே கேட்டா, வன்னியர் ஓட்டு தானே வேணுச்சு.
ம் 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 வேணும் தானே வேட்டா. இப்போ இன்னைக்கு வந்து அவங்க பண்ண போராட்டம் வந்து உன்னை அரசியல் வன்முறையால் தான் அரசியலுக்கு வந்தேன்னு சொல்கிறேன்.
வன்முறையா காட்டிருச்சா?
எவ்வளோ கேவலமான கீழ்த்தரமான அரசியல்.
ஆ. ஆ. அது இல்லை இல்லை, இப்போ அது வந்து எழுதி கொடுத்து படிக்கிறாரா?
ஆமாம், அங்கேருந்து வரும் அறிவாலயத்துலேருந்து.
ம்.
ஏய் நீ உன் மக்களை இப்படி வச்சுக்கோ, நான் வேல்முருகனை வச்சு இப்படி தட்டிக்கிறேன், நீ வந்து இப்படி தட்டிக்கோ, நமக்கு தேவை ஓட்டு.
ம். ஆ. ம்.
அதை அந்த படிக்காத தற்கூரி மக்கள் என்ன பண்ணுவாங்க, போட்டுருவாங்க.
ம். ம். ஒன்றும் கேட்க மாட்டேன். இதை ஒரு பெரிய நியூஸாக ஸ்ப்ரெட் பண்ணுறானுங்க. ஒரு 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்கானுங்க, அதை ஸ்ப்ரெட் பண்ண துப்பு இல்லை இந்த மீடியாக்களுக்கு, இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுகிறானுங்க.
ம், அதை தான் நானும் சொல்கிறேன்.
இதுதான். ஆ.
1000 கோடி ஊழல் நடந்துக்குது, அதை பற்றி பேசுகிறேன்.
இருக்கு, அதை பற்றி பேச இல்லை.
நேற்று ஆதவ அர்ஜுனா கேட்டிருந்தார், நான்
சரியா கேட்டார், நாக்கா பிடிக்கிற மாதிரி கேட்டார். எப்பா அடி பலார் பலார் இருந்துச்சு,
செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டாங்களா? ஒரு இப்போ இதே மாதிரி எடப்பாடி ஆட்சியில் ஊழல் அங்கே நடந்துருந்துன்னா நீங்கள் மூடிக்கின்னு கம்முனா இருந்திருப்பீங்க.
தூக்கி அடிச்சிருப்பாங்க. என்னென்ன பண்ணியிருப்பீங்க?
ஓ, அப்படிலாம் இருந்த ஊடகம் இன்னைக்கு எப்பா இந்த 1000 கோடி பற்றி பேசவே மாட்டேங்குது.
ஆ. ஐயோ என்ன ஒரு எப்படி சொல்கிறது, காசுக்கு கூற கூட்டம் மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அது
நியூஸ் பக்கமே யாரும் போகக்கூடாதுன்றத மக்கள் வந்து அந்த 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 பக்கமே தலை வச்சு போடக்கூடாது. அவனுக்கு சொல்கிறது எல்லாமே பொய்
படக்கூடாது. ஆமாம், பொய் பொய் பொய், அவ்வளோதான், பொய்.
பொய் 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 பொய்ன்ட்டு அவனுக்கு இவ்வளோ கேவலமாக இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுன்னா எவ்வளோ பெரிய. இப்போ நேற்று பாஜக அவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணாங்க, அண்ணாமலையை கைது பண்ணாங்க.
ம். ம்.
எத்தனை தலைவருங்க வாயை திறந்தாங்க? வாயே திறக்கல.
அன்புமணி ராமதாஸ் அறிக்கை விட்டுருந்தாரு.
அன்புமணி ராமதாஸ் கேட்டிருந்தாரு.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து இவ்வளோ பெரிய போராட்டத்தை இதை வந்து எல்லா மக்களும் எடுத்து இந்த போராட்டம் பண்ணணும்.
எடுத்து அதை மறைச்சிட்டாங்கன்னா அப்படி ஒரு போராட்டம் நடந்ததாவே தெரியல.
1000 கோடின்றதே கம்மிடா, இது அதிகமாக இருக்கும்.
கம்மி தான். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசியல் வந்து அந்த டாஸ்மாகோடைய ஊழல் பணத்தை வச்சு தான் நடக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
ம் ஆ, அது ஒரு பக்கம். அடுத்த ஆட்சியை இந்த பணத்தை வச்சு தான் அமைக்க போகிறாங்களாம்.
அமைப்பாங்களா ஆ.
இல்லை அதான் பாரு, நியூஸ்லாம் இப்படி இருந்தால் எப்படி மக்களுக்கு உண்மை தெரியும்?
ஒன்றும் பண்ண முடியும். ஏங்க இவ்வளோ பேசுகிற, அதான் ஆதவர்ஜுனர் கேட்ட கேள்வி தான் நான் கேட்குறேன்.
ம்.
உன்னால் முடிஞ்சிருந்தா ஆட்சி ஆள்றவங்கள ஒரு ஏதாச்சும் ஒரு மீடியா ஒன்று கூப்பிட்டு நிற்க வச்சு கேள்வி கேட்க முடியுமா? ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்க முடியுமா? ப்ரெஸ் மீட் குடிக்க முடியுதா நின்று அவரால்? இது வரைக்கும் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரா? அதை பற்றி கேட்டதுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரா?
அதே தான் இவரும் கேட்குறாரு.
ம்
இவரும் இந்த ஆதவ் அர்ஜுனா வந்துன்னு, நீங்கள் முதல்வரை முதல்ல கூப்பிட்டு வச்சு ப்ரெஸ்ஸில் உட்கார வச்சு பேச சொல்லுங்கள், அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லட்டும்.
ம் உட்கார வைங்க. ஆ. ம்
துணை முதல்வர் எப்படி வந்தார்? நீங்கள் வந்து 2021 நீங்கள் எலெக்ஷனில் நிற்கும் போது என் மகன் துணை முதல்வராக வருவார்னு சொன்னீங்களா?
ம் சொன்னீங்களா? இல்லையே.
இன்னைக்கு எப்படி வந்தார்?
எப்படி வந்தார்? ஃபஸ்ட்டு விளையாட்டுத்துறை அமைச்சராக போட்டிங்களா?
ம்.
விளையாட்டுத்தனமாக தூக்கி துணை முதல்வர் கொடுத்துரு. இதுனா உங்கள் வீட்டு சொப்பு சாமான் விளையாட்டா? யாருக்கு வேணாலும் அப்பா அம்மா பதவி கொடுத்துறதுக்கு.
அதுதான் அவரும் கேட்குறாரு.
ஆ.
ஏதோ ஒரு செட்டப்லாம் பண்ணி வச்சுட்டு போகிற வழியில் ஹாய் முதல்வர் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு செட்டப் பண்ணி வச்சுட்டு இவர் மக்களை சந்திக்கிறாராம்.
ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆ. செட்டப். அதான் இவர் வாக்கிங் போவார், அந்த புடுபுடுக்கார மாதிரி கொம்பு ஒன்று எடுத்துகிட்டு கூட ஒரு அல்லகை ஒன்று கூட போவோம்.
ம்.
அவங்க பேர் சொல்லலாம் விரும்பலை.
ம்.
அவர் கூட போகிறப்ப 3 பேர் ஐயோ ஐயோ ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் ஐயா இந்த பக்கம் ஓடியாருவாங்க. அது மாதிரி நினச்சிட்டு நாடக அரசியல் பண்ணுறீங்களான்னு ஆதவ அர்ஜுனா கேட்குறாரு, நாங்கள் கேட்கல.
ஆமாம். அடுத்ததாக விசிகாவிலேருந்து தானே வந்தார் ஆதவ் அர்ஜுனா. அங்கே வந்து கட்சி வந்து அங்கீகாரம் வாங்கிடுச்சு.
ம் ம் ஓ, இவர் வந்தனால தான் அங்கீகாரம் வாங்குச்சு போல.
அதுக்கு ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று போடும். வெளியே வந்ததுனால அங்கீகாரம், அது அங்கீகாரம் வந்தவுடனே அவங்க ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க.
ஆ.
அதில் வந்து ஏய் எங்கள் பசங்க யாரும் விஜய்க்கு போகல, எங்கள் பசங்க யாரும் விஜய் பக்கம் போகல, என் கட்சியில் இருக்காதீங்க.
போடல. ஆமாம், அப்படி போகிறவங்க தயவு செஞ்சு என் கட்சிக்கு வராதீங்க. ஆ.
அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவார், ஏய் தெரியாமல் வாயை விட்டோமோ நம்ம பசங்க.
ம் சொல்லிட்டோம்.
அதாவது முக்கால்வாசி விசிகா கொடி இருக்கிற இடத்துல தான் விஜய் கொடியும் பயங்கரமாக பறக்குது.
விஜய் கொடியும் இருக்கு. ஆமாம்
ஆனால் அண்ணனுக்கு யாரும் சொல்லுறது இல்லை பொழுது எங்க
சொல்கிறாங்க. பட் ஆனால் அவர் நினச்சிக்கிறாரு இப்படி தானே.
நினச்சிக்கிறாரு நம்ம பசங்க யாரும் கும்பிட்றாங்க.
ஆமாம், ஆனால் அவர் வந்து அவராக பேசலை, அவர் ஒரு பொம்மை, தலையாட்டி பொம்மையாக அவரை வச்சு நடத்துகிறாங்க.
ஆ.
அந்த மனுஷனை எப்படி இருந்த மனுஷனை எப்படி ஆக்கி வச்சுருக்காங்க இந்த திமுகன்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ஒரு காலத்தில் ஒரு அறிக்கை வந்துச்சுன்னா அப்படியே மிரளும் எதிர்கட்சிலாம்.
ஆ.
இப்போ எங்கே பேச முடியுது?
அவர் அறிக்கை விடுறது கிடையாது.
அறிக்கை விட முடியல.
அவரோட லெட்டர் பேட் என்னன்னா பார்த்துக்கிறியா?
லெட்டர் பேடு, அவரோட லெட்டர் பேடு தான் திமுக யூஸ் பண்ணிருக்குது.
வேங்கை வயலின் ஆட்சி தொடரும்னு சூளுரைக்கிறார். வேங்கல் வயலுடைய நீதி கிடைத்த ஆட்சி வந்து தொடரும்னு சூளுரைக்கிறார்.
எதுக்கு சூழல் இருக்கிறாரு. ஆமாம், சரி,
கடவுளே, இது வரைக்கும்
என்ன சொல்றது, என்ன ஆட்சி நடக்குதுன்னு தெரியல. கேட்டால் திராவிட மாடல்ன்றீங்க.
சரி, வரும் காலங்களில் இந்த ஊடகங்கள் இந்த 1000 கோடி ஊழலை பற்றி பெருசாக பேசுதா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆ. ம் சரி, அதை விடுங்க. சுனிதா வில்லியம்ஸ் வேற நாசாவில இருந்து வராங்க, லேண்ட் ஆகுறாங்க.
ஆமாம், நாளைக்கு விடியற்காலை 4 மணிக்கு லேண்ட் ஆகுறாங்க. நல்லபடியாக லேண்ட் ஆகணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறோம்.
எங்கள் சேனல் சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் அதாவது நன்றிகளையும் தெரிவிக்கிறோம். அதாவது இந்தியா வம்சாவழியை சார்ந்தவங்க அவங்க.
அவங்க கீழே வந்து இறங்கிட்டா கூட அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு.
ம் ஆமாம், அதாவது
இவ்வளோ நாளாக வேலை பார்க்காம இருந்து இந்த எலும்புகள்லாம் தேய்மானம் ஆகிட்டு இருக்குமோ, கால் பாதம் நடக்கிறது இது எல்லாமே குழந்தைங்களோட பாதம் எந்த அளவு இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும்.
தேய்மானம் ஆயிருக்கும், அதை மாதிரி ஆகிட்டு இருக்கும்.
அதனால அவங்களால நடக்க முடியாது.
ஆனால் எப்படி நம்மளால் ஒரு ரூமில் ஒரு 2 நாள் அடைஞ்சிருக்க முடியல, அவங்க எப்படி அந்த ஒரு ம்
இதெல்லாம் ஒரு இம்ப்ரெஷன். இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து திரும்ப எப்போ வந்து இதெல்லாம் நம்ம யாராலையும் நினச்சி பார்க்க முடியாது சாதிக்கும்.
நினச்சி பார்க்க முடியாது. ஆமாம்.
ஒருத்தன் திடீர்னு செத்து போகிறாங்கன்னா சாதிச்சிட்டான், ஒன்றும் கிடையாது.
ம் ஒன்றும் சாதிக்கல.
இவங்க பேர் வந்து காலத்துக்கும் நிலச்சி நிற்கும், இன்னார் அப்படின்னு சொல்லி.
ம் ம் கலைஞர் பேர் மாதிரி.
அப்படிதானே? அவரும் எவ்வளோ பெரிய சாதனை எல்லாம் பண்ணியிருக்காரு.
ஏன்டா எங்க போனாலும் அவர்கிட்டயே வந்து நிக்கிறீங்க.
அவரு தான் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணாரு.
பாவம், அவர் எங்கன்னா நிம்மதியா தூங்கட்டும். அவர் பேர் ஏன் கூப்பிடுறீங்க? பிளாடி ராஸ்கல்.
நிதி நிலைக்கு அறிக்கை வச்சாலும் அவர் படத்துக்கு எழுத்து வைக்கிறீங்க. கொள்ளை அடித்தவனே அவர் தானே. அவர்கிட்ட எடுத்து போய் ஏன் அந்த பட்ஜெட் வச்சா அப்புறம் எப்படி ஏன் போவோம்?
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.